வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம சனி பெயர்ச்சிக்கு உண்டான சிறப்பு பலன்களை தான் பார்க்க போறோம். சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், இந்த சனி பெயர்ச்சியிலாவது நம்மளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வராதா, வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பங்கள் வராதா, வாய்ப்புகள் வராதா அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதற்குண்டான ஒரு முழுவா முழுமையான ஒரு பதிவாக தான் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்போ ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கும்ப ராசியில இருக்கிறார். இவர் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்கு விரயஸ்தானமான காலபுருஷனுக்கு விரயஸ்தானமான அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களுக்கு. இவர் எப்போ அடுத்த ராசிக்கு மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகுவார் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த இரண் இரண்டரை வருடங்கள் இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் எல்லா ராசி அன்பர்களுக்கும் நிறைய ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. ஏன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய இடம், குருவோட இடம் இருக்கிறதுனால அவர் எல்லாருக்கும் வாய்ப்புகளும் கொடுத்து அதற்குண்டான ஒரு நல்ல பலன்களையும் ஒரு திருப்பத்தையும் கொடுக்க போறார் இந்த சனி பகவான். நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான வாய்ப்புகள், மாற்றங்கள், நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
thulam ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து சனி பகவான் ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு வரார். ஒரு க ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல அந்த பாவ கிரகம் இருந்ததுன்னா அந்த ஜாதகர் மிகப்பெரிய வெற்றியையும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய, ஆனாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஆறாம் இடத்துல இந்த இருக்கக்கூடிய அந்த பாவ கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிமேல அடிபட்டு தான் அந்த விழுந்து எந்திரிக்கக்கூடிய ஒரு தருணம் வரும். இந்த thulam ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருக்கிறீங்க. ஆனாலும் இப்போ ரொம்ப போல்டா முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் வரும்போது உங்களுக்கு நிறைய ஒரு அத அசாத்தியமான ஒரு தைரியம் வரக்கூடிய ஒரு நேரம், தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா thulam ராசி அன்பர்கள் ஒரு தராசு மாதிரி இந்த இடத்துலையும் நல்லா பேர் வாங்கணும், இந்த இடத்துலையும் நல்லா பேர் வாங்கணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு தராசு மாதிரி ஒரு செயல்படும் போது அவர்களுக்கு நிறைய பக்க விளைவுகள் ஜாஸ்தியா இருக்கும். எப்படி மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடியும் அதே மாதிரி தான் இந்த thulam rasi அன்பர்களுக்கு இந்த சைடும் பிரச்சனைகள் இருக்கும், வீடு சம்பந்தமாகவும் பிரச்சனைகள் இருக்கும். அந்த அளவிற்கு ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறதுல இந்த thulam rasi அன்பர்கள் மாதிரியான ஒரு திறமைசாலிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. இவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஆறாம் இடத்துல நகரப்போகுது. அந்த ஆறாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா எதிரியை அழிக்கக்கூடிய ஒரு தருணம், நீண்ட நாள் வியாதிகள் இருக்குன்னா அங்க நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்து கடன் பிரச்சனைகள்ல மாட்டிட்டு இருக்கிறீங்கன்னா கடனை குறைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அதே சமயம் புதிதாக கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதுலலாம் நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். உடனே உடனே லோன் சாங்ஷன் ஆகக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லோன் மூலமாக அடுத்தடுத்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அதனால இந்த மூன்றும் ஆக்டிவேட் ஆகும்போது இந்த thulam rasi அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையிலையும் எப்படி நம்ம வருமானம் இல்லாததுனாலதான் எல்லாருக்குமே ஒவ்வொரு இடத்துல லாக் ஆகுது அந்த வாழ்க்கையே. ஆனால் இந்த thulam rasi அன்பர்களுக்கு கடந்த காலத்துல வருமானம் இருக்கு, தொழில் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா நிம்மதி மட்டும்தான் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்தது. இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த thulam rasi அன்பர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து அந்த சனி பகவான் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா ஒரு ஜாதகர் ஜாதக ரீதியாக மூன்று ஆறு எட்டு பன்னெண்டுல இந்த இடத்துல இருந்தாலே சனி பகவான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான். அதனால இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வேலையில முதல் வேலையா பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ அவர்களுக்கு எல்லாருக்குமே வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். நூறு சதவீதம் யா யாரா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன வேலையாள் கூலியாளாக இருந்தாலும் ஒரு பெரிய அளவுக்கு போஸ்டிங் எதிர்பார்த்து இருந்தாலும் அவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த வேலையில ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போறார். இது நாள் வரைக்கும் இந்த thulam rasi அன்பர்களுக்கு வேலை இருந்தது. ஆனா வந்து அந்த வேலையில ஒரு சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப படுமோசமா இருந்திருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை எப்பண்டா வேலையை விட்டு தூக்குறது அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. இது எல்லாமே ஒரு சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சனி பெயர்ச்சியில இந்த thulam rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அவருடைய பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா ஆஹ் வழக்குகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அடுத்து பார்த்தீங்கன்னா வியாதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இவர் ஆறாம் இடத்துல இருந்து இந்த இடத்தை பார்க்கறதுனால இந்த thulam rasi அன்பர்களுக்கு இந்த வழக்குகள்ல இருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கு, எதிரிகள் மூலமாக தொந்தரவுகள் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா யாராவது உங்களை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா thulam rasi அன்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயந்த சுபாவமாக தான் இருக்கிறாங்க இருப்பாங்க. இந்த மாதிரியாக ஒரு ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க.
இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரியாக இல்லீகல் பிரச்சனை எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த துலாம் ராசி அன்பர்கள் அதாவது உறவுகள் முறை மூ- மூலமாக சில தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வரும். கணவன் மனைவியை நம்பாம இருக்கிறது, மனைவி கணவனை நம்பாம இருக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ப- பிரச்சனையாக வரும். ஏன்னா ஏழாம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடம்ன்றது அந்த ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை கொடுப்பார். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை இல்லாம வாழ்க்கையை நடத்துவது, இது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதனால உறவு முறையில ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க டிசிஷன் எடுக்கும்போது இந்த ஆ- ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியாகப்பட்டது மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை கொடுக்காது. ஆனாலும் சின்ன சின்ன ஒரு பிரிவினைகள் எல்லாமே இருக்கும். ஏற்கனவே விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இரண்டரை வருடத்துல விவாகரத்துன்றது ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணா இருக்கும். இல்ல பிரிவுல இருக்கிறோம், எங்களால மனசு ஒண்ணும் ஒண்ணு சரிப்பட்டு வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மேலும் பிரிவினையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால உறவு முறையில கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்துல ப- உறவு முறைகளை பிரிந்து நீங்க வே வேற இடத்திற்கோ வெளியூருக்கோ வெளி மாநிலத்துக்கோ வெளிநாட்டுக்கோ சென்றுட்டீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீரங்கம் அரங்கநாத பெருமாளை நீங்க ந- நல்ல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனை பண்ணணும். அங்க போக முடியாதவங்க வீட்ல அந்த போட்டோ வச்சு நீங்க தெய்வ வழிபாடு பண்ணலாம். எப்படி பண்ணணும் அப்படின்ற போது ஒரு தீபம் ஏற்றி ப்ரே பண்ணுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம போ சொல்லிட்டோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக, மேடம் நீங்க ரங்கநாதர் கோயிலுக்கு போக சொன்னீங்க, நாங்க போயிட்டு வந்துட்டோம், ஆனா எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இவங்க போகக்கூடிய ஒரு தருணத்தை நம்ம நீங்களே நினைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டென்ஷனான ஒரு மனப்பக்குவத்தோட போவாங்க. அங்க போய் கடவுளை பாக்குறாங்களோ இல்லையோ, மற்றவர்களோடு சண்டை போட்டுட்டு வர்றதுலதான் முக்கிய குறிக்கோளா இருப்பாங்க. அந்த அளவிற்கு அந்த அளவிற்கு நீங்க யாருமே டென்ஷனா போக வேண்டாம். எப்போ டைம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ போங்க. இல்லாட்டி வீட்லயே இருந்து வழிபாடு பண்ணுங்க. அரங்கநாத பெருமாளை வழிபாடு பண்ணும்போது நிறைய செல்வ வளர்ச்சி, அதாவது வருமான வளர்ச்சி, மதிப்பு மரியாதை எல்லாமே ந- உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய உபஜய ஸ்தானத்தை அந்த சனி பகவான் பார்க்கறதுனால அந்த தடைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த thulam ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை நீங்க பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய கிரகங்கள். தசாபுத்தி தான், திசையும் புத்தியும் சேர்ந்து தான் இந்த கோச்சார கிரகங்களை வழிநடத்தி செல்லும். அதனால அதனுடைய பலன்களை நீங்க முழுமையா பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்றத தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.